இருக்கட்டும் சார், நாங்கள் உங்களை உங்களை தவறாக சொல்லலாம். உங்களுக்கு பல வேலைகள், எனக்கு மட்டும் வேலையை பார்க்க, எல்லாத்துக்கும் நீங்கள் வேலை பார்க்கணும் இல்லைன்னு அதை பற்றி உங்களை தவறாகவே சொல்ல. எல்லாத்துக்கும் முன்னாடி சார், நான் இதோட ஒரு வருஷமா போறேன் சார். மூணு தாசில்தார்ட்ட பேசுறேன் சார். இதோட மூணு தாசில்தார்ட்ட பேசுறேன்.
எங்கள் வரோம்.
ஆதி திராவிட நலத்திட்டம் கொடுத்தாங்க சார் அந்த காலனி. அந்த அவருக்கு வீடே கொடுக்கலைங்க சார். நாங்கள் சொல்ற ரிப்போர்ட்டே எதுவுமே காரணம் அவரு வீடே கிடையாது சார்.
ஆமாங்க சார்.
டேரெக்டாக பொன்னம்பல ராஜா என்பவர் மகனுக்கு வீடு கிடையாது சார். வேற ஒருத்தவங்க கொடுத்த வீட்டை அவர் வாங்கி எங்களை மிரட்டிட்டு போய் நாங்கள் அந்த இடத்துக்கு போனாலே கை எடுத்து அடிக்க வர்றதுக்கு ரெண்டு ப- பையன் பொண்ணு எல்லாம் அவங்க ஆட்டோ ஓட்டுறேன் உன்னை தூக்குறேங்கிறது இந்த பொண்ணை வச்சு.
சொல்கிறேன். ஆ இருமா.
துறையூர் வட்டம் சார், சிங்களாந்தபுரம் பஞ்சாயத்தில் நான் குடியிருக்கேன் சார். நான் குடியிருக்க வீட்டுக்கு பக்கத்தில் ஆதி திராவிட நல காலனிக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டுக்கு ஒரு உண்டானவர் அவர் இல்லைங்க சார். என் இடத்த சேர்த்து ஆக்கிரமம் பண்ணிக்கிட்டு ராஜா என்பவர் எங்களை வந்து ரொம்ப கொடுமை பண்ணுறார் சார். அதனால பல முறை கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காதனால இன்றைக்கி வந்து தர்ணா பண்ணலான்னு வந்து இங்கே உட்காந்தேன் சார். இப்போ உட்காந்து பேசும்போது நம்ம அவர் பேர் என்ன வந்து எங்கள்கிட்ட பேசி இந்த பத்து நாளைக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து உங்கள் பிரச்சனையை முடிச்சு தரேன் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் வந்து இந்த உண்ணாவிரதத்தை போய் பெற்றுருக்கோம் சார். மறுபடியும் ப பத்து நாளில் செய்யலைன்னா மறுபடியும் உட்காரணும்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கோம் சார்.
அப்படியே கட் பண்ணுங்க.